வணக்கம் நண்பர்களே. டாக்டர்களுக்கே அதிர்ச்சி தரக்கூடியதும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண் பார்வையை மேம்படுத்தக்கூடியதும் ரொம்பவே சிம்பிளாக டேஸ்டியாக இருக்கக்கூடியதுமான ஒரு ஹோம்மேட் ரெமடி பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே கண்ணாடியோட வலம் வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த காலத்தில் எல்லாருமே ஸ்டைலுக்காக தான் கண்ணாடி போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் வந்து கண் பார்வை குறைபாட்டுனால கண்ணாடியோட இருக்காங்க. ஸோ இந்த ரெமடியை நீங்கள் ஒரு முறை சாப்பிட்டாலே போதுங்க, உங்களோட கண்ணாடியை கழட்டி தூக்கி வீசிடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆயுசுக்குமே கண்ணாடியோட உதவி தேவைப்படாது. அந்த அளவுக்கு உங்களோட கண் பார்வையை மேம்படுத்தக்கூடிய ஒரு சிம்பிளான டேஸ்டியான ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ பதிவு ரொம்பவே பயனுள்ள வகையில் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக கடைசி வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஸோ இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான முதல் பொருள் வந்து பத்து கருமிளகு. கருமிளகுல வந்து vitamin C, vitamin A, flavonoids, beta carotene, amino acid, strong antioxidant போன்ற நிறைய நியூட்ரிஷன் நிறைஞ்சு இருக்குது. ஸோ பத்து கருமிளகை நீங்கள் சாப்பிடும் பொழுது அது வந்து உங்களோட கண்களுக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி கொடுக்கும். அதே போல் கண்களில் உண்டாகக்கூடிய வறட்சியை போக்கும். கண் பார்வையை இம்ப்ரூவ் பண்ண ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது கருமிளகு. கருமிளகு நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் சம்பந்தமான அனைத்து விதமான குறைபாடுகளையும் போக்கும். அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய தூர பார்வை, கிட்ட பார்வை, கண் அழுத்தம், கண் நீர் வடிதல், அதுக்கப்புறம் வந்து அதிக அளவில் கண் சிவக்கிறது, கண் வலி போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கி உங்களோட ஐசைட்டை இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. ஸோ அதுக்காக தான் நாம் வந்து கருமிளகு பயன்படுத்தியிருக்கோம். கருமிளகு பத்து எண்ணெய் மட்டுமே எடுத்துட்டு அதை வந்து இது போல் ஒரு சின்ன உரல்ல போட்டு நல்லா இடித்து பவுடர் ஆக்கிக்கோங்க. உங்ககிட்ட ஆல்ரெடி கருமிளகு பவுடர் இருந்துச்சு அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே நீங்கள் அந்த பவுடரை பயன்படுத்திக்கலாம். பவுடர் பயன்படுத்துகிறத காட்டிலும் இது போல் முழுசாக இருக்கக்கூடிய கருமிளகை இடித்து பவுடராக்கி பயன்படுத்துறது ரொம்பவே சிறப்பான பலன்களை தரும். ஸோ இப்போ இது ரெடியாக இருக்குது. அடுத்து நம்ம எடுத்திருக்கிற ரெண்டாவது பொருள் வந்து சோம்பு. சோம்பு இயற்கையாகவே நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மையோட இருக்கக்கூடியது. ஸோ நம்மளோட கண் பார்வை நரம்புகளில் வறட்சியும் அழுத்தமும் உண்டாகி இருந்துச்சு அப்படின்னா அது நிச்சயமாக கண் பார்வையில் குறைபாட்டை கொண்டு வரும். அதுக்கு நீங்கள் வந்து இந்த சோம்பை பயன்படுத்தும் பொழுது அது வந்து உங்களோட கண் பார்வைக்கு தேவையான குளிர்ச்சியை கொடுக்கும். கண் பார்வை நரம்புகளில் உண்டான அழுத்தத்தை குறைக்கும். அதே போல் கண்ணுக்கு நல்ல ஒரு குளுமையவும் இதத்தையும் தரக்கூடியது இந்த சோம்பு. சோம்பு நீங்கள் சாப்பிடும் பொழுது லைட்டாக இனிப்பு சுவையோட இருக்கும். அது வந்து ரொம்பவே நல்லதுங்க உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட கண்களுக்கும். இந்த சோம்புலையுமே அதிக அளவில் ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. குறிப்பாக இதில் விட்டமின் ஏ சத்து நிறைஞ்சு இருக்குது. விட்டமின் ஏ வந்து நம்மளோட கண்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒரு ஊட்டச்சத்துன்னே சொல்லலாங்க. ஸோ சோம்பை நாம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பயன்படுத்தினாலே போதுமானது. அதுலேயே உங்களுக்கு அவ்வளவு மருத்துவ குணங்களும் நியூட்ரிஷனும் அடங்கி இருக்கும். ஸோ சோம்பு நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் அழுத்தம், கண் சிவத்தல், கண் வலி, கண் பார்வை குறைபாடு போன்ற பிரச்சனைகளை நீக்கி கண் பார்வையை தெளிவாக்கும். அதுக்காக நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே சோம்பை தயாராக எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம இடித்து பவுடர் ஆக்கி வச்சிருக்கிற மிளகு கூட இந்த சோம்பையும் சேர்த்து நல்லா பவுடராக இடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ சோம்பும் தயாராக இருக்குது. கடைசியாக இது கூட நான் சேர்க்க போகிறது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கற்கண்டு. இந்த ரெமடிக்கு நீங்கள் நிச்சயமாக கற்கண்டை தான் பயன்படுத்தணும். இது போல் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய கற்கண்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா சில கடைகளில் கற்கண்டு பெருசு பெருசாக இருக்கும். ஸோ அதை கூட நீங்கள் ஒரு துண்டளவுக்கு பயன்படுத்திக்கோங்க. நான் இன்னைக்கு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய கற்கண்டை தான் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கற்கண்டு எடுத்திருக்கேன். இந்த கற்கண்டையுமே நம்ம இந்த சின்ன உரல்ல போட்டு நல்லா இடித்து பவுடர் ஆக்கிக்கலாம். கற்கண்டு நம்மளோட கண் பார்வைக்கு மிக மிக முக்கியமானதுங்க. இதுவும் நம்மளோட கண் பார்வைக்கு தேவையான இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். கண் பார்வை குறைபாட்டை போக்கி கண் பார்வையை தெளிவுபடுத்தக்கூடிய அனைத்து விதமான மருத்துவ தன்மையும் கற்கண்டுல நிறைஞ்சு இருக்கு. ஸோ கற்கண்டு நீங்கள் சாப்பிடும் பொழுது நிச்சயமாக உங்களோட கண் பார்வை குறைபாடு நீங்கி கண் பார்வை ரொம்பவே ஷார்ப்பாகவும் பிரைட்டாகவும் தெரிய ஆரம்பிக்கும். அதுக்காக நம்ம கற்கண்டு பயன்படுத்தியிருக்கோம். கற்கண்டு நீங்கள் உங்களோட சுவைக்கு ஏற்ப கொஞ்சம் கூடுதலாவோ இல்லைன்னா குறைவாவோ பயன்படுத்திக்கலாம். நான் வந்து இன்னைக்கு எனக்கு போதுமான அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் பயன்படுத்தியிருக்கேன். இப்போ கற்கண்டையும் இது கூட சேர்த்து நல்லாவே இடித்து பவுடர் ஆக்கியாச்சு. இப்போ இது தயாராக இருக்கும். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துட்டு அந்த பாலை அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு அதில் நம்ம இடித்து பவுடராக்கி வச்சிருக்கிற இதை கலந்து நல்லா பால் பொங்கி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை குடிக்கணும். எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தாங்க குடிக்கணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த ரெமடியை தொடர்ச்சியாக ஏழு நாளுக்கு சாப்பிட்டு பாருங்க. உங்களோட கண் பார்வை குறைபாடு நீங்கி கண் பார்வை தெளிவுபடும். அதை தொடர்ந்து பதினஞ்சு நாளுக்கு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு கண்ணாடியே தேவைப்படாது. கண்ணில் இருக்கக்கூடிய கண்ணாடியை நீங்களே கழட்டி வீசிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களோட ஐசைட்டை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ரெமடி தான் இது. அதே போல் கண் பார்வையில் குறைபாடு இருக்கிறவங்க நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா சுத்தமான நெய் எடுத்து உங்களோட ரெண்டு உள்ளங்கால்லையும் நல்லா தடவி மசாஜ் பண்ணுங்க. ஒரு பத்துல இருந்து அரை மணி நேரம் வரைக்கும் நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணும் பொழுது அது வந்து உங்களோட கண் பார்வையை மேம்படுத்தும். அதாவது நம்மளோட பாதங்களில் உள்ள நரம்புகளுக்கும் கண்ணுக்கு போகக்கூடிய நரம்புகளுக்கும் ரொம்பவே தொடர்பு இருக்குது. ஸோ பாதத்தில் அப்ளை பண்ணி நீங்கள் மைல்டாக மசாஜ் பண்ணும் பொழுது அது உங்களோட பார்வையை தெளிவுபடுத்தும். அதே போல் கண்ணுக்கு ரெஸ்ட் ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் கண்ணுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். ரெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க. ஒரு மணி நேரத்தில் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷமாவது கண்ணை மூடி உட்கார்ந்துருந்தாலே போதும், அதுவே மிகப்பெரிய ரெஸ்ட். ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட கண் பார்வையில் எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. கண் பார்வை என்றென்றும் உங்களுக்கு ரொம்பவே தெளிவாக இருக்கும். இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.